குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. விருஷபத்மஜாய வித்மகே கிருணீஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரஜோதயாத். காஞ்சிவாசாய வித்மகே சாந்தரூபாய தீமஹி தன்னோ சந்திரசேகரேந்திர பிரஜோதயாத். ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஆன்மீக அன்பர்கள் எல்லாருக்கும் என்னோட நமஸ்காரம். இன்னைக்கு வியாழக்கிழமை, குருவுக்கு உகந்த நாள். நம்ம கடந்த ஒரு வருஷத்துக்கு மேல நம்முடைய பிரத்யக்ஷ தெய்வம் பூஜ்யஸ்ரீ காஞ்சி மகாசுவாமிகள் இன்னைக்கு வரைக்கும் நடத்தின்னு வர நல்ல நிகழ்வுகள் மற்றும் அற்புதங்களை ஒரு சிறு கதை வடிவுல உங்கள்கிட்ட சொல்லிட்டு வரேன். ஏன்னா அடுத்த ஜெனரேஷனுக்கும் நம்ம பெரியவாளை பற்றி தெரியணும் அப்படிங்கிறதுல எனக்கு ஒரு சின்ன ஆசை, புரியுறதா? அது மட்டும் இல்லை, நம்ம சேனல் பார்க்குற எல்லாருக்கும் பார்க்காதவாளுக்கும் சேர்த்து தான் நமது தாய் திருநாட்டின் 78வது சுதந்திர தின நல்வாழ்த்துக்களை இந்த நேரத்தில் நான் தெரிவிச்சுக்க கடமைப்பட்டிருக்கேன். இன்னைக்கு நான் சொல்ல போகிற நிகழ்வு பார்த்தோம்னா பல வருஷத்துக்கு முன்னால் நடந்தது. எங்கே? காஞ்சிபுரத்திலே நடந்தது. பெரியவா ஒரு சமயம் பாத யாத்திரையெல்லாம் முடிச்சுட்டு காஞ்சிபுரத்தில் தங்கியிருக்கா. ஸ்ரீமடம் எங்கே முகாமிட்டு இருந்தாலும் சரி, அவளை பார்க்கறதுக்கு சுற்று வட்டார கிராமங்கள்லேருந்து சாரசாரையாக வண்டி கட்டு வந்து பார்க்குற வழக்கம் உண்டு. அதுவும் காஞ்சிபுரம் நம்ம மடத்திலேயே தங்கியிருந்தாருன்னா கூட்டம் நார்மலாக வரதை விட ரெட்டிப்பாயிடும். ஏன்னா அது ஹெட் குவார்ட்டர்ஸ் இல்லையா மடத்துக்கு, நல்ல கூட்டம். அன்னைக்குன்னு பார்த்தோம்னா பெரியவளுடைய அனுஷம் வியாழக்கிழமை வேற, எப்படி சேர்ந்துருக்கு பாருங்க. குருவோட நாள் வியாழன், அனுஷம் வேற அன்னைக்கு. பெரியவா காலையில சந்திரமௌலீஸ்வர பூஜையெல்லாம் முடிச்சுட்டு ஏகாந்த சேவை பக்தர்களுக்கு சாதிச்சுட்டு இருக்க, ஆசீர்வாதம் பண்ணிட்டு இருக்க. நல்ல கூட்டம் அன்னைக்கு. கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா கூட்டம் நகர்ந்துட்டு இருக்கு. கிட்டத்தட்ட 1.5-2 மணிக்கூர் ஆயிருக்கும். அப்ப பார்த்தோம்னா ஒரு குடும்பம் பார்த்தாலே தெரியும், ரொம்ப பணக்கார குடும்பம் தெரியுது, டாம்பிகமா. அதாவது பேசாம போட்டுருக்க ட்ரெஸ்ஸை வச்சே நம்ம கண்டுபிடிச்சிடலாம் பணக்காரா அப்படின்னு சொல்லி. அப்பா அம்மா பொண்ணு 3 பேர்.
அந்த குடும்பம் வரிசையில் வந்துன்னு இருக்கா, அவளுக்கு பின்னால் இன்னொரு குடும்பம் வந்துன்னு இருக்கு. நார்மலாக இருக்கிற ஒரு குடும்பம், மத்திய வர்க்க குடும்பம்னு வச்சுக்கோங்களேன். நார்மலான வேட்டி அங்கவஸ்திரம், அந்த மாமி 9 கஜம், அவளோட 2 பொண்ணு, ஒரு பொண்ணு பாவாடை சட்டை போட்டுன்னு இருக்கு, இன்னொரு பொண்ணு பாவாடை தாவணி போட்டுன்னு இருக்கு. வந்துன்னு இருக்கா மெதுவாக. பெரியவா தான் இடத்துல உட்காந்துட்டு புஸ்தகம் படிச்சுன்னு இருக்கா. வரிசை மெதுவாக நகர்ந்துன்னு வருது. ஒவ்வொரு சமயத்துக்கு ஒரு பக்கத்தை படிக்கிற, இந்த பக்கம் திரும்பி பார்க்குற, அந்த பக்கம் திரும்பி பார்க்குற, ஆசீர்வாதம் பண்ணின்னு இருக்கு. அப்படி பண்ணிட்டு இருக்கிறச்சே அந்த 2 குடும்பமும் பெரியவா பக்கத்தில் வர்றதுக்கான நேரம் வந்துடுத்து. பெரியவா பக்கத்தில் வந்து நிற்கிற பெரியவா ஒரு நிமிஷம் புஸ்தகத்தை படிச்சுட்டு புஸ்தகத்தை மடித்து தரையில் வச்சுட்டு அவளை கேட்குறா, அந்த பணக்காரமான ஒரு குடும்பம் வந்திருக்கு இல்லையா, அதான் கேட்குற, என்ன பண்ணிட்டு இருக்கம்மா நீ அப்படின்னு கேட்குற. அந்த பொண்ணு சொல்கிறது அந்த மாதிரி பிஇ முடிச்சிருக்கிறதாகவும், இப்போ அமெரிக்காவில் ஏதோ ஒரு பெரிய வங்கியில் வேலை கிடச்சி சான் பிரான்சிஸ்கோலையோ எங்கேயோ தங்கியிருக்கேன், லீவுக்காக வந்திருக்கேன் பெரியவா, உங்களை பார்க்கணும் தரிசிக்கணும் ஆசீர்வாதம் வாங்கணும் அப்பா அம்மா சொன்னால் அதனால் வந்தேன், உங்களை நான் இது வரைக்கும் பார்த்ததில்லை பெரியவா. உடனே குழந்தைய ஆசீர்வாதம் பண்ணுறார் பெரியவா. ஆசீர்வாதம் பண்ணிட்டு மேலே கீழே பார்க்குறாரு. அந்த பொண்ணு என்னென்னா முழங்காலுக்கு கீழே வரைக்கும் ஒரு ஆண்கள் போடக்கூடிய ஒரு பேண்ட்டு, மேலே ஒரு டிஷர்ட் போட்டுன்னு. அவர் அப்பா அவரும் பர்முடாஸ் மாதிரி இந்த அரடாயர் போட்டுன்னு இருக்கார், மேலே ஒரு டிஷர்ட். அவ அம்மா நார்மலாக புடவை கட்டிட்டு ஒரு நிமிஷம் பக்கம் தள்ளி நில்லுங்கிற. அடுத்த ஒரு குடும்பம் வந்தது, இன்னொரு குடும்பம் சொல்லுடைய மத்திய வர்க்கம் அந்த குடும்பம் வந்து அந்த குடும்பத்துக்கும் ஆசீர்வாதம் பண்ணிட்டு அந்த பொண்ணை கேட்குறார் பெரியவர், நீ என்னம்மா பண்ணிட்டு இருக்கேன்னு. என் பேர் சரஸ்வதி, நான் பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி படிச்சிருக்கேன், இங்கே தான் லோக்கலில் ஒரு கம்பெனியில் வேலை பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்கார். பெரியவாளுக்கு ரொம்ப சந்தோஷம். அவளையும் ஆசீர்வாதம் பண்ணியிருக்கார். பண்ணிட்டு நீ என்னம்மா பண்ண போகிற மேலே அப்படின்னு கேட்டிருக்கார். யார் அந்த பொண்ணை? சரஸ்வதி. சரஸ்வதி சொல்லியிருக்கு, எங்கள் அப்பா அம்மா பார்த்து வைக்கிற ஒரு வரனை கல்யாணம் பண்ணிப்பேன் பெரியவா, நம்முடைய பாரம்பரியம் மாறாமல் நடந்துக்கணும்னு அப்பா அம்மா சின்ன குழந்தையிலேருந்தே சொல்லி கொடுத்துருக்கா அப்படின்னு சொல்லியிருக்கு. அது சொன்னது தாமதம். பக்கத்தில் இருந்த பணக்கார குடும்பம் அந்த பொண்ணு அவள் அப்பா அம்மா இருந்தா இல்லையா, அவள் மூஞ்சுக்கும் வெளிரிப்படுத்து, அந்த பொண்ணுக்கும் அவள் அப்பாவுக்கும் வெளிரிப்பு எடுத்து போகணும்.
உடனே அந்த பொண்ணு சாஷ்டாங்கம் நமஸ்காரம் பண்ணிடுது. நமஸ்காரம் பண்ணிட்டு, பெரியவா பெரியவா நான் தப்பு பண்ணிட்டேன் பெரியவா, நான் மாதிரி வெளிநாட்டில் வேலை பார்க்குறேன் அப்படிங்கிற ஒரு மமதை இருந்ததுனால அங்கே போட்டுக்கிற அதே மாதிரியான அந்த அரைக்கால் சட்டையும் மேலே டிஷர்ட்டும் போட்டுன்னு வந்துட்டேன், பெரியவா சமைக்கணும், இந்த மாதிரி நான் இனிமேல் பண்ணவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி நமஸ்காரம் பண்ணிருக்கேன். பெரியவா ஒன்றும் சொல்லலை. பெரியவா ஆசீர்வாதம் பண்ணிட்டு சொல்லியிருக்கா, குழந்தை இதை தப்புன்னு நான் ஒன்றும் சொல்ல மாட்டேன். மேநாட்டில் பார்த்தேன்னா எத்தனையோ நாகரிகங்கள் இருக்குது. அதாவது அவள் ஏதாவது இன்னொருத்தருக்கு தப்பு செஞ்சுட்டான்னா ப்ளீஸ் எக்ஸ்கியூஸ் மீன்னு சொல்கிறா, ப்ளீஸ்னு சொல்கிறா, சாரின்னு சொல்கிறா. ஏதாவது நம்ம திருப்பி செஞ்சோம்னா தேங்க்யூன்னு சொல்கிறா. அதெல்லாம் நம்ம எடுத்துக்கல. அந்த ட்ரெஸ்ஸு மோகத்தில் அந்த ட்ரெஸ்ஸை எடுத்துக்கணும் அவள் போட்டுக்கிற மாதிரி. அதாவது அவள் நாட்டுக்கு தேவையான அவள் போட்டுக்கிறா, அதை நம்ம இங்கே கொண்டு வந்துட்டோம். அதே மாதிரி அவள் சாப்பிட்ற அந்த ரொட்டி துண்டுகள், பீஸா பர்கருங்கிறதெல்லாம் சாப்பிட்றோம். அவாவா நாட்டோட பாரம்பரியம் கலாச்சாரம்னு ஒன்று இருக்குது. அதை மாறாமல் இருந்தால் தான் நம்ம குடும்பம் மட்டும் கிடையாது, அந்த நம்ம எங்கே இருக்கோமோ அந்த நாடும் சுபிக்ஷமாக நன்னா முன்னேறும்னு சொல்லியிருக்கார். பொட்டுலா அரிச்சா மாதிரி இருந்திருக்கு அந்த அப்பாவுக்கும் அந்த பொண்ணுக்கும். ரெண்டு பேரும் நமஸ்காரம் பண்ணியிருக்கா, திருப்பி சமைக்கணும் பெரியோ, நாங்கள் இனிமேல் இந்த மாதிரி தப்பெல்லாம் பண்ண மாட்டேன். ஏன்னா இப்போ கூட நீங்கள் பார்த்தோன்னா ஒவ்வொரு இடத்துலையும் பையனோ பொண்ணோ யாராவது ஒருத்தர் அமெரிக்காவில் ஏதாவது ஒரு பெரிய சாஃப்ட்வேர் கம்பெனி, ஐடி கம்பெனியில் வேலை பார்க்கறதுக்காக ஃபாரின் போயிடுவார். இப்போ அப்பா அம்மா ஒரு 6 மாதம் போயிட்டு வருவா. ஏன்னா 6 மாதத்துக்கு மேலே அங்கே தங்க முடியாது, திருப்பி தள்ளிடுவா வெளியில். ஏன்னா ட்ராவலிங் விஷால தான் போகிறார். போயிட்டு வந்ததும் பார்த்தோம்னா, see my daughter is like that, my son is like that, my son in law does like திஸ்ன்னு சொல்லி அரைகுறை இங்கிலீஷில் பேசிட்டு, இங்கேயும் காலையில் வாக்கிங் போகும்போது ஷூ என்ன, அரைக்கால் ராயர் பர்முடாஸ் என்ன, டிஷர்ட் என்னன்னு போட்டுப்பா. எனக்கெல்லாம் பார்க்கறதுக்கு சிரிப்பாக இருக்கும். அதாவது அவள் பொண்ணு மாப்பிள்ளை என்னன்னா பையன் பொண்ணு மாட்டு பொண்ணு ஃபாரின்ல இருக்காளா இவ இருக்காளான்னு தெரியாது. நம்மளுடைய கலாச்சாரம் பாரம்பரியம் கெடாமல் நம்ம பார்த்துக்கணும். இந்த நிகழ்வு எதுக்காக சொல்ல வரேன்னு கேட்டோம்னா, பெரியவா தவறே செஞ்சிருந்தாலும் அந்த குழந்தைய வந்து ஒன்றும் தூத்தலை, அந்த குழந்தைய ஆசீர்வச்சு என்ன நல்லது வேணுமோ அதான் சொல்லியிருக்கா. அந்தந்த நாட்டுடைய கலாச்சாரம் பாரம்பரியம் மாறாமல் நம்ம நடந்துக்கணும் அப்படிங்கிறத சொல்லி புரிய வச்சிருக்கா பெரியவா. இந்த மாதிரி நிகழ்ச்சியை இன்னைக்கு நான் உங்களுக்கு ஏன் சொல்கிறேன்னு கேட்டேன்னா, இன்னைக்கு நம்ம தாய்நாடு பாரதத்தோட 78வது சுதந்திர தினம். இந்த சுதந்திர தினம் கொண்டாடுற வேளையில நம்ம எல்லாரும் ஒரு சபதம் எடுத்துக்கணும். நம்மளுடைய நாட்டின் பாரம்பரியம் கலாச்சாரத்தை கண்டிப்பாக பாதுகாப்பேன் அப்படின்னு ஒரு உறுதிமொழி பூண்டுக்கணும். இந்த ஆர்மி, அந்த டிஃபென்ஸில் இருக்கிறவாள்லாம் அப்படித்தான், நாட்டுக்காக தன் உயிரையே அர்ப்பணிக்கக்கூடியவர்.
அவளையும் சரி, அதாவது இப்போ இருக்கிறவாளும் சரி, முதல்ல ஒரு 20 வருஷமோ 25 வருஷமோ 10 வருஷமோ 15 வருஷமோ அங்கே வேலை பார்த்துட்டு இப்போ நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்துட்டு மற்ற வேலைகளை பார்க்குறவாளாக இருந்தாலும் சரி, அவ எல்லாரையும் இந்த நாட்டில் நம்ம நினைவு கூறணும். தியாகிகளை நினைவு கூறணும். நமக்கு சுதந்திரம் கிடைக்க பாடுபட்டு எல்லாரையும் நினைவு கூறும் அதே சமயத்தில் இந்த மாதிரி முன்னாள் இராணுவத்தினர் மற்றும் இந்நாள் இராணுவத்தினரையும் நம்ம நினச்சி பார்த்து அவளுக்கு மரியாதை செய்யணும். நம்ம பாரத தேசத்தோட பெருமையை உலகெங்கிலும் கொண்டு செல்லணும் அப்படிங்கிறது தான் ஆசை. அடுத்த வியாழக்கிழமை இன்னொரு நிகழ்ச்சியில் இன்னொரு சிறந்த நிகழ்வை உங்களை சந்திக்கிறேன். ஹரஹர சங்கர் ஜெய ஜெய சங்கர், ஹரஹர சங்கர் ஜெய ஜெய சங்கர். எல்லாருக்கும் என்னோட நமஸ்காரம்.